வணக்கம் நண்பர்களே, குரல் ஹேமலதா ரமேஷ். இன்னைக்கு நாம பார்க்க போற கதை காதல் கவியே பாகம் 1. வாங்க கதைக்குள்ள போவோம். பரபரப்பான சென்னை விமான நிலையம். சில மக்கள் சந்தோஷத்துடன் தான் சொந்தங்களை சந்தித்து கொண்டு இருந்தனர். சிலர் தன் உறவுகளை பிரிவதை எண்ணி வரிந்து கொண்டிருந்தனர். இதில் தன்னையே வெறுத்த நிலையில் அமர்ந்து கொண்டிருந்தான் ஆதவன். சினிமா உலகத்தை பொறுத்தமட்டில் ஆதவ் 27 வயது நிரம்பிய ஆணழகன். தமிழ் சினிமா உலகத்தின் முன்னணி கதாநாயகன். அவனுக்கு அவன் வைத்ததே சட்டம். யார் பேச்சிலும் செவி சாய்க்க மாட்டான். அவனின் தாய் மிருதுளா, தந்தை விக்னேஸ்வரன். மிகப்பெரிய தொழிலதிபர் மகனின் திரையுலக பயணத்தினால் இப்பொழுது தயாரிப்பாளராகவும் மாறியிருந்தார். கவி, என்னை மன்னிச்சிடுடி, ப்ளீஸ் டி, என்கிட்ட திரும்பியும் வந்துடு. நான் உன்னை என் உள்ளங்கையில வச்சு பார்த்துப்பேன். திரும்பி வந்துரு கவி, திரும்பி வந்துரு கவி என்று சிறு குழந்தை போல புலம்பிக் கொண்டிருந்தான். கடந்த காலம். அம்மா, நான் கிளம்புறேன். இன்னைக்கு தான் கடைசி நாள் ஷூட். அதோட இந்த படம் முடியுது. நீ தொடர்ந்து நடித்த படம் எல்லாமே நல்லா வந்திருக்கு மாதிரி இதுவும் ஹிட் தான் ஆதவா, கவலைப்படாத. தேங்க்ஸ்மா, நான் கிளம்புறேன் என்று கூறிவிட்டு ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு சென்றான். ஆதவ், நீங்கள் கேட்ட மாதிரி ஆஃபீஸ்க்கு ஆள் பார்த்தாச்சு. என்ன வினோத், நம்ம எல்லா கண்டிஷனுக்கும் ஓகேவா? ஓகே தான் ஆதவ். ஆனால் அவங்க பார்ட் டைம் தான் வருவாங்க. சனி ஞாயிறு மட்டும் ஃபுல் டே கூட வர சொன்னால் வராங்களாம். சரி வினோத், நீ அவங்க டீட்டெயில்ஸ் மெசேஜ் பண்ணு, நான் பார்த்துட்டு சொல்கிறேன். வினோத் ஆதவின் நண்பன். அவனுடைய முழு நம்பிக்கையும் பெற்றவன். ஆதவின் பழக்கம் அவன் யாரையும் நம்ப மாட்டான். ஏனென்றால் அவனுடைய தொழிலில் அவனுக்கு எதிரிகள் அதிகம். அதனால் அவனுடைய அனைத்து விவரங்களையும் வினோத் தான் பார்த்து கொள்வான். ஆனால் வினோத் ஒரு சிறு நிறுவனத்தையும் நடத்தி வருவதால் அதனால் ஆதவை முழுவதுமாக கவனிக்க முடிவதில்லை. அதனால் ஆதவ் ஹால் சீட்டை பராமரிக்க ஒரு ஆள் வேண்டும் என்று வினோத் வெளியே தெரிவித்திருந்தான். ஆதவ், நான் மெசேஜ் பண்ணிட்டேன், நீ பார்த்துட்டு சொல்லு, நான் கிளம்புறேன். ஆதவ் அவனுடைய வேலையை முடித்துவிட்டு செல்லும் போது அந்த விவரங்களை கவனித்தான். கவிநிலா MBA படிக்கும் மாணவி. அம்மா அப்பா யாரும் இல்லை. ஆசிரமத்தில் வளர்ந்த பெண். வினோத், நான் டீட்டெயில்ஸை பார்த்துட்டேன், நீங்கள் வர சொல்லிடுங்க. ஒரு மாதம் பார்ப்போம், அதுக்கப்புறம் அக்ரிமெண்ட் போட்டுக்கலாம் என்று வினோத்தை ஃபோனில் அழைத்து கூறினான். ஓகே ஆதவ், நான் பார்த்துக்கிறேன். அம்மா, தலை ரொம்ப வலிக்குது, ஒரு காஃபி போட்டு ரூமுக்கு கொடுத்து விடுங்க என்று கூறிவிட்டு அறைக்கு சென்றான். ஆதவா, காஃபி எடுத்துக்கோ, தலை ரொம்ப வலிக்குதா, புடிச்சு விடவா? அம்மா, நீ ஏம்மா மூட்டு வலியை வச்சுட்டு படியேறி மேலே வர? காமாட்சி அக்கா கிட்ட கொடுத்து அனுப்ப வேண்டியது தானே. அது எப்படிடா, என் பையனுக்கு என் கையால் கொடுக்கணும், அப்போ எனக்கு சந்தோஷம். அப்புறம் ஆதவா, உன் கல்யாணத்தை பற்றி சொன்னேனே, என்ன முடிவு பண்ணியிருக்க? என்னடா இன்னும் ஆரம்பிக்கலையேன்னு பார்த்தேன். எத்தனை தடவை சொன்னாலும் ஏம்மா புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? எனக்கு கல்யாணத்தில் கொஞ்சம் கூட இஷ்டம் இல்லை. அடுத்த படம் முடிச்சுட்டு வேணா பார்க்கலாம். இதை தானடா போன 2 படமாக சொல்லிட்டு இருக்க.
அடுத்த படம் முடிஞ்சாலும் அதை தான் சொல்லுவ. உனக்கு மஞ்சுவை பிடிக்கலையா? வேற பொண்ணு பார்த்துக்கலாமா? அம்மா, மஞ்சு என்னோட அத்தை பொண்ணு, அதை தவிர வேற எந்த ஃபீலிங்கும் இல்லைன்னு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், திரும்பியும் ஏமா? இல்லடா அதவா. அம்மா, என்னை கொஞ்சம் நேரம் தனியாக விடுமா, நாளைக்கு ஈவினிங் புதுப்பட பூஜை இருக்குது, நான் ரெஸ்ட் எடுக்கணும். கவினிலா, உங்கள் வேலை கன்ஃபார்ம் ஆயிடுச்சு, நாளைக்கு வினோத்தை காண்டாக்ட் பண்ணுங்க என்று வினோத்தின் கார்டை நீட்டினான். ஓகே சார், thanks என்று கிளம்பினாள். அடுத்த நாள் உள்ளே வரலாமா சார்? வாங்க. நான் கவினிலா, ராஜ் தான் உங்களை பார்க்க சொன்னார். ஓ, நீங்களா? உட்காருங்க. Thanks sir, இது என்னோட ஃபைல். ஏற்கனவே உங்கள் டீட்டெயில்ஸ் நான் பார்த்துட்டேன் கவினிலா. நீங்கள் ஒரு மாதம் ஒர்க் பண்ணுங்க, அதுக்கப்புறம் தான் அக்ரிமெண்ட் எல்லாம். ஓகே சார், என்ன மாதிரி ஒர்க்குன்னு சொல்லவே இல்லையே. ஓ சாரி, மறந்துட்டேன். நடிகர் ஆதவ் அவரோட கால் சைட் அரேஞ்ச் பண்ணணும், அவரோட புக்கிங் எல்லாம் பார்த்துக்கணும், ஒரு நாள் முன்னாடி அவருக்கு ப்ரோக்ராம் மெயில் பண்ணணும், அவ்வளோதான். சார், என்னால் ஃபுல் டே இருக்க முடியாது, சாயங்காலம் தான் வருவேன். நீங்கள் சொல்கிறத பார்த்தா அவருக்கு பிஏ மாதிரி இருக்குது. இல்லை கவினிலா, அவனுக்கு பிஏலாம் இல்லை, அவனுக்கு அதெல்லாம் வச்சுக்கவும் இஷ்டம் இல்லை. எப்பயும் அவனோட வேலை ப்ரோக்ராம் எல்லாம் அவனே பார்த்துப்பான், இல்லைன்னா நான் கொஞ்சம் பார்த்துப்பேன். ஆனால் இப்போ ரொம்ப பிஸி ஆயிட்டான், என்னாலையும் பார்க்க முடியல. இதுக்காக அவன் கூடவே இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபைனான்ஸ் எல்லாம் நான் பார்த்துப்பேன். ஃபைனல் ஸ்டேஜில் தான் நீங்கள் பார்க்க வேண்டியது இருக்கும். நான் உங்களுக்கு டீச் பண்ணுறேன், அப்புறம் நீங்களே 1 வீக்கில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஓகே சார், நான் பார்த்துக்கிறேன். நாளைக்கு சண்டே தானே, நீங்கள் காலையில் நான் சொல்கிற அட்ரஸ்க்கு வந்துடுங்க. ஓகே சார் என்று விடைபெற்று சென்றாள். கவி 21 வயது நிரம்பிய ஒரு துணிச்சலான பெண். ஆனால் வெளியில் காமித்து கொள்ள மாட்டாள். லட்சணமான பெண். ஆனால் சிறிது உயரம் மட்டும் அதிகம். அது அவளுக்கு பிடித்தும் இருந்தது. மிகவும் புத்திசாலி. MBA முதலாம் ஆண்டு படிக்கிறாள். என்னது ஆஃபீஸ்ன்னு சொன்னாங்க, ஆனால் வீடு மாதிரி இருக்கு. உங்களுக்கு யாரை பார்க்கணும் என்றான் வாட்ச்மேன். வினோத் சார் வர சொன்னாங்க, நான் கவினிலா என்று வினோத் அளித்த கார்டை காண்பித்தாள். ஓகேம்மா, வெளியே தெரியுதுல, அதான் ஆஃபீஸ். ஓகே தேங்க்ஸ்ண்ணா என்று உள்ளே சென்றாள். ஆதவின் ஆஃபீஸ் அவன் வீட்டுக்கு வெளியில் அமைக்கப்பட்டிருந்தது. ஆதவ் அன்று வேலை இல்லாத காரணத்தால் யோகாவை முடித்துவிட்டு கார்டனில் உழற்றிக் கொண்டிருந்தான். கவி அருகில் சென்றவுடன் தான் கவனித்தாள் அந்த ஆபீஸ் பூட்டு போட்டு இருப்பதை. என்ன செய்வதென்று யோசித்து கொண்டு இருக்கும்போது ஆதவ் நடந்து கொண்டிருப்பதை பார்த்தாள். ஹலோ சார், நான் வினோத் சாரை பார்க்கணும், இங்கே தான் வர சொன்னாரு. உங்களுக்கு எங்கன்னு தெரியுமா? ஆதவிற்கு ஒரே ஆச்சரியம். அவனிடம் யாரும் இப்படி சாதாரணமாக பேசியது கிடையாது. எல்லாரும் அவனை ஒரு செலிபிரிட்டியாகத்தான் பார்ப்பனர். பின் அவளிடம், நீங்க யாரு? நான் கவினிலா, ஆதவ் சாரோட ஆஃபீஸ்க்கு புதுசாக சேர்ந்திருக்கேன். இவன் நம்மளை கிண்டல் பண்றா போல, இரு உன்னை பார்த்துக்கிறேன். ஹே, என்ன கிண்டலா? என்கிட்டயே ஆதவ் யாரோங்கிற மாதிரி பேசுற? ஐயோ போச்சு, இது அவரோட பையனா இருக்குமோ? கிடைச்ச வேலையும் போயிடும் போலயே. அது இல்லை சார், நல்லா தெரியும் அவரை, அவரோட எல்லா படத்தையும் பார்த்துருக்கேன். நீங்க அவரோட பையனா என்று கேட்டுக்கொண்டு இருக்கும்போது வினோத் வந்து சேர்ந்தான். டே ஆதவ், இவங்க தான் நம்ம ஆஃபீஸை பார்த்துக்க போகிறாங்க. ஐயோ, இவரு தான் ஆதவா? ஆஹா, செத்த இந்த வேலை கிடைச்ச மாதிரி தான். ஏற்கனவே மீட் பண்ணிட்டேன் வினோத். உள்ளே கூட்டிகிட்டு போய் ஆஃபீஸ் டீட்டெயில்ஸ் சொல்லி கொடுங்க, நான் வரேன். வினோத் கவியை உள்ளே அழைத்து சென்று அவளுடைய வேலையை விவரித்து கொண்டு இருந்தான். சார், நான் ஒன்று சொல்லலாமா? ஆ, சொல்லுங்க கவினிலா. இல்லை சார், நான் படம் எதுவும் பார்த்ததில்ல. எனக்கு நினைவு தெரிஞ்சு அன்புள்ள ரஜினிகாந்த் படம் மட்டும்தான் பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லை, ஆதவ் சார் யாருன்னே எனக்கு தெரியல. பிறகு ஆதவுடன் நடந்த உரையாடலை கூறினாள். இங்க பாருங்க கவினிலா, எதுனாலும் உண்மையை சொல்லுங்க. உங்களை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. அப்புறம் நீங்க பார்க்க வேண்டிய வேலைக்கு படம் பார்த்துருக்கணும்னு அவசியம் இல்லை. ஆனா சினிமா துறையில இருக்கிறவங்க பத்தி தெரிஞ்சு வச்சுக்கோங்க. ஓகே சார். சாரெல்லாம் வேணாம், வினோத்னு கூப்பிட்டா போதும். ஓகே வினோத், நீங்களும் கவின்னு கூப்பிடுங்க. ஓகே கவி. என்ன வினோத், எல்லாம் சொல்லிட்டீங்களா? ஆ, ஆதவ ஆச்சு. சரி, அம்மா சாப்பிட கூப்பிட்டாங்க, நீங்க போய் சாப்பிடுங்க என்று வினோத்தை அனுப்பி வைத்தான். உங்களை பத்தி சொல்லுங்க கவினிலா. நான் MBA முதல் வருஷம் படிக்கிறேன். இந்த காலேஜில் படிக்கிறேன். அப்புறம் சாரி சார், நான் உங்ககிட்ட பொய் சொல்லிட்டேன். படம்லாம் பார்க்க மாட்டேன். எந்த சோசியல் மீடியாவும் யூஸ் பண்ணுறதில்ல. அதனால தான் உங்கள் முகம் எனக்கு தெரியல. ஓகே மிஸ் கவினிலா, இதுக்கப்புறம் இது மாதிரி தேவையில்லாத பொய் இருக்கக்கூடாது என்று கடினமான குரலில் கூறினான். பின்னர் அந்த இடத்தை விட்டு புறப்பட்டான். முதல் நாள் வேலைக்கு போக போறோம், நல்லபடியாக இருக்க வேண்டும் என்று கடவுளை வேண்டிக் கொண்டு ஆபீஸ் உள் நுழைந்தாள். அவளுடைய டேபிளை தயார் செய்து பின் அவளுடைய அம்மாவின் போட்டோவை எடுத்து பேசி கொண்டிருந்தாள். அம்மா, நான் இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டிருந்தாலும் இப்போ எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. என்னோட வாழ்க்கையில நானே சம்பாதிக்க போறேன். இனிமே எனக்கு எல்லாமே சந்தோஷம்தான் என்று வாய் விட்டு பேசி கொண்டிருந்தாள். இதை அனைத்தையும் கேட்டுக்கொண்டிருந்தார் மிருதுளா.